தமிழக மக்களை பொறுத்தவரை தமிழகத்தை மீட்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் தான். தேர்தல் நெருங்குவதால் எடப்பாடி எதையோ பேச வேண்டும் என எதையாவது கூறிக்கொண்டுள்ளார். தொடர்புக்கு வெளியே இருப்பவர் விஜய். கோவையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு குனியமுத்தூர் பகுதியில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கான திமுக தேர்தல் அலுவலகம் மற்றும் காளப்பட்டியில் கலைஞர் அறிவாலயம் ஆகியவற்றை முன்னாள் அமைச்சரும் கழக மண்டல பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்தார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகளில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, திமுக மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி, முன்னாள் எம்எல்ஏக்கள் ஆறுக்குட்டி, ப அருண்குமார், முன்னாள் எம்பி நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் அசோக், ஆறுக்குட்டி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், குனியமுத்தூர் லோகு உட்பட திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் என ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய செந்தில் பாலாஜி, கோவையில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நம்முடைய தலைவர் முதல்வர்தான் வேட்பாளர் என நினைத்து அனைவரும் செயல்பட வேண்டும் என கூறியவர், அனைவரும் உங்கள் வாக்குச்சாவடியில் கடந்த முறை பெற்ற வாக்குகளை காட்டிலும் அதிக வாக்குகள் பெறுவதற்கு ஒவ்வொருவரும் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து நமது திட்டங்களை எடுத்து கூறி பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். நமக்கு வாக்களிக்காதவர்களிடமும் சென்று நமது திட்டங்களை எடுத்து கூறி அவர்களை மனமாற்றம் செய்து நமக்கு வாக்காளர்களாக மாற்றினால் பத்து தொகுதிகளிலும் உதயசூரியன் வெற்றி பெறும் என தெரிவித்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது கோவையில் ஒரு தொகுதியில் கூட நாம் வெற்றி பெறவில்லை என்றாலும் சென்னைக்கு அடுத்தபடியாக முதல்வர் அதிகமாக வருகை புரிந்தது கோவை மாவட்டத்திற்குத்தான். அதிக திட்டங்களை கொடுத்ததும் கோவை மாவட்டத்திற்கு தான் என்று தெரிவித்தவர், முதல்வருக்கு நாம் செலுத்துகின்ற நன்றி கடன் கோவையில் பத்து தொகுதிகளிலும் வென்றோம் என்ற சரித்திர சாதனையை உருவாக்கும் வகையில் அனைவரும் பணியாற்றிட வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செந்தில் பாலாஜி, கோவை மாவட்டத்தில் தொகுதிகள் வாரியாக இந்த அலுவலகங்கள் திறக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தவர், தமிழக முதல்வர் தமிழ்நாட்டிற்கு தந்திருக்கக்கூடிய திட்டங்களையும் வீடுகள் வாரியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து எடுத்துரைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் அணியை சார்ந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய முதல்வரின் வழிகாட்டுதலின்படி முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்தார். கோவையை பொறுத்தவரை அதிமுக ஆட்சியில் போடப்படாத சாலைகளுக்காக இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதி முதல்வரால் வழங்கப்பட்டு சாலைகள் போடப்பட்டு இருப்பதாகவும், அது மட்டுமின்றி கூடுதலாக நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதிகள் தரப்பட்டு சாலைகள் அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இருப்பதாக தெரிவித்த அவர், விடுபட்ட சாலைகளில் தரமான தார் சாலைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தருவதற்கு அரசு நிர்வாகம் முழு வீச்சில் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார்.
தமிழக வெற்றி கழகத்தின் செங்கோட்டையன் விஜய்க்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் என்று பேசியிருந்தது குறித்தான கேள்விக்கு, தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பவர்களை பற்றி ஏன் கேள்வி கேட்கிறீர்கள்? தொடர்பு எல்லைக்கு உள்ளே இருப்பவர்களை பற்றி, அரசியல் களத்தில் மக்களை சந்திப்பவர்களை பற்றி கேள்வி கேளுங்கள். மக்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர்களை பற்றி கேள்வி கேளுங்கள் என்று கூறினார். கோவையை பொறுத்தவரை அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் வெற்றி பெறும் என தெரிவித்தார். யார் என்ன கொடுத்தாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக மக்கள் தமிழகத்தை மீண்டும் ஆளக்கூடியவர் முதல்வர் மு க ஸ்டாலின் தான் என்று முடிவு செய்துவிட்டதாகவும், அதன் அடிப்படையில் கோவையில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார். மேலும் மக்களுக்கு யார் என்ன கொடுத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறோம் என்று தெரிவித்தார். அரசின் திட்டங்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், பல்வேறு திட்டங்கள் மூலம் பெண்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். அவர்கள் அரசின் மீது பற்று கொண்டிருக்கிறார்கள் என தெரிவித்தார். நிதிகள் இல்லாமலேயே தமிழக முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்த கருத்து தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாத காலம் இருப்பதால் எதையாவது சொல்ல வேண்டும் என்று அவர் எதையோ கூறி வருவதாக, நிதி இல்லாமல் கோவையில் எப்படி அவிநாசி சாலை மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கும், பெரியார் நூலகம் கட்டப்பட்டிருக்கும் என கேள்வி எழுப்பிய செந்தில் பாலாஜி, நிதிகள் இல்லாமல் எந்த திட்டங்களும் தொடங்கப்படுவதில்லை என தெரிவித்தார். தமிழகத்தில் மக்களின் கோரிக்கையை ஏற்று நேரடியாக முதல்வர் சென்று அதனை ஆய்வு செய்து நிதிகள் ஒதுக்கப்பட்டு திட்டங்கள் துவங்கப்படுவதாகவும் அந்த திட்ட பணிகளையும் முதல்வரே ஆய்வு செய்து வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அரசிடம் ஒரு ரூபாய் வரி கட்டினால் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே நமக்கு தருவதை பற்றி கேள்வி எழுப்புவாரா, நிதியை சேர்ந்து தர வேண்டும் என்று கேட்பாரா என்றும் கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திமுக காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட ஒரு சவரன் தங்கம் தற்பொழுது ஒரு லட்சத்து முப்பதாயிரத்திற்கு மேல் விற்பனை செய்யப்படுவது குறித்து ஒன்றிய அரசிடம் கேள்வி எழுப்பலாம் அல்லவா என்றார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அங்கு பேச முடியாததையெல்லாம் இங்கு வந்து ஒரு அறிக்கையாக வெளியிடுவதாகவும் விமர்சித்தார். தேர்தல் வரை ஓட்ட வேண்டும் என்பதற்காக எதையாவது கூறிக்கொண்டிருப்பதாகவும் விமர்சித்தார். அனைத்து மாநில அமைச்சர்களும் நிகழ்ச்சிகளுக்காக டெல்லி செல்லும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் எப்படி கம்பீரமாக நிற்பார் என்று அனைவரும் பார்த்திருக்கிறார்கள். டேபிளுக்கு அடியில் யார் படித்திருந்தார்கள் என்றும் பார்த்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது அவர் போய் இதையெல்லாம் கூறலாமா என்று எடப்பாடி பழனிசாமியை சுட்டிக்காட்டினார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறிய ஒரு முதல்வர் அரசை பற்றி குறை கூறலாமா என்று கேள்வி எழுப்பிய செந்தில் பாலாஜி, அவரெல்லாம் அரசை விமர்சிப்பது வேடிக்கையாக இருப்பதாக தெரிவித்தார். பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி அமைய வேண்டும் என வானதி சீனிவாசன் தெரிவித்திருந்தது குறித்தான கேள்விக்கு வானதி சீனிவாசன் முதலில் மணிப்பூர் சென்றாரா இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். தமிழகத்திற்கு பாதுகாப்பான அரசாக தமிழகம் உள்ளது என்றும் மகளிரும் விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றும் அரசை எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறதோ என்று மகளிருக்கு தெரியும் என்று கூறினார். என அனைத்திலும் தமிழகம்தான் முதலிடத்தில் உள்ளது, அதெல்லாம் அவர்களுக்கு தெரியுமா எனவும் கேள்வி எழுப்பினார்.
கோவையில் எஸ்பி வேலுமணியா செந்தில் பாலாஜியா என்ற கேள்விக்கு யாரும் யாரையும் பற்றி தனிப்பட்ட முறையில் பேசவில்லை என்றும், கோவையில் ஒரு எஸ்பி வேலுமணி சென்றால் இன்னொரு எஸ்பி வேலுமணி வருவார், அதேபோல் திமுகவில் ஒரு தொண்டாமுத்தூர் ரவி சென்றால் இன்னொரு தொண்டாமுத்தூர் ரவி வருவார் என தெரிவித்த அவர், எங்களை பொறுத்தவரை ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களித்தாலே நாங்கள் பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என தெரிவித்தார். நாங்கள் கோவையில் தேர்தல் பணிகளை துவங்கி அதிக வருடங்கள் ஆகிவிட்டதாகவும் சிலர் யாரோ இப்பொழுதுதான் டோக்கன் தர வாங்கியுள்ளார்கள் என கூறினார். விளாங்குறிச்சியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாற்றுக் கட்சியில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் கழகத்தில் இணைந்தனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளும் ஐம்பது மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளியும் வழங்கப்பட்டது.
கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக ஆற்றக்கூடிய வகையில் ஒவ்வொரு தொகுதிகள் வாரியாக அலுவலகம் திறந்து வருகின்றோம். குறிப்பாக இன்று நான்காவது அலுவலகமாக தொண்டாமுத்தூர் தொகுதியில் இன்று மாலை நாங்கள் திறந்திருக்கின்றோம். கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை ஒவ்வொரு வீடுகள் வாரியாக வாக்காளர்களை நேரிலே சந்தித்து அரசினுடைய திட்டங்களை, முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் இந்த தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். வெல்லும் தமிழ் பெண்கள், குறிப்பாக ஒவ்வொரு பூத்திற்கும் மகளிரை சார்ந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் வீடு வாரியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை தலைவருடைய வழிகாட்டுதலோடு முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை, குறிப்பாக கோவையை பொறுத்தவரை, கடந்த ஐந்து ஆண்டு காலம் அதற்கு முன்னாலும் இருந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகளை மாநகராட்சி பகுதிகளில் ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக வழங்கி அதற்கான பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது கூடுதலாக நிதிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை சிறப்பு நிதியாக கொடுத்து அதற்கான பணிகளை இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விடுபட்ட சாலைகள் அனைத்தையும் முழுவதுமாக தார் சாலைகளாக மாற்றி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முழு வேகத்தில், அசுர வேகத்தில் அரசு நிர்வாகம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்த சாலைகள் குறிப்பாக ஐந்து ஆண்டுகள் ஒரு சாலையினுடைய ஆயுள் காலம். கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகள் இப்பொழுது பொதுமக்களுடைய கோரிக்கையினை ஏற்று மாநகராட்சி முழுவதும் சிறப்பாக அந்த சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவு செய்யக்கூடிய அந்த முன்னெடுப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
அண்ணா, நேற்று ஏர்போர்ட்ல பேட்டி கொடுத்த அண்ணன் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, திமுக அதிமுக யார் வீட்டுக்கு போனாலும் வந்துட்டு விஜய்க்கு தான் ஓட்டு விழுகிற நிலை ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், நான் காலையில் கூட சொன்னேன், not reachable. தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறவங்களை பற்றி ஏன் கேள்வி கேட்குறீங்க? தொடர்பு எல்லைக்கு உள்ளே இருக்கிறவங்களை பற்றி கேள்வி கேளுங்க. அரசியல் களத்தில் மக்களை சந்திக்கிறவங்களை பற்றி கேள்வி கேளுங்க. மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடியவங்களை பற்றி கேள்வி கேளுங்க. மக்களுக்கு தொடர்பே இல்லாதவங்கன்னா சில பேர் மீடியா என்ன பண்ணீங்கன்னா உங்கள் ரேட்டிங்காக வந்து யாரையாவது ஒருத்தர் கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு பதில், இந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம்ல, இந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம்ல, யாரையாவது எங்கள் துணை முதலமைச்சர் சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி கேள்வியில் அங்கே கேட்க முடியுமா, உங்களால் கேட்டு பாருங்கன்னு சொன்னாங்கல்ல, கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்போ நம்ம அரசு நிர்வாகத்தில் எங்களுடைய முதலமைச்சர் கொடுத்த திட்டங்களை மக்களிடத்தில் வாக்காளரிடத்தில் கொண்டு சேர்க்கின்ற பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக கோவையில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை இயக்கங்கள் ஒரு மகத்தான வெற்றி பெறும். அதற்கான தேர்தல் கள பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம்.
ஆனா இன்றைய தினம் இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
தொண்டாமுத்தூர் தொண்டாமுத்தூர் தொகுதியில இப்பவே எஸ்பி வேலுமணி டோக்கன் கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தேர்தல்னு அறிவிக்கல, அதுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சலசலப்பான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், யார் என்ன கொடுத்தாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை மீண்டும் ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை உறுதி செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் கோவையில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும். அதனால எங்களுக்கு கவலை இல்லை, யார் என்ன கொடுத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் மக்களோடு இரண்டரை கலந்திருக்கிறோம், அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம். இந்த தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஏறத்தாழ ஒரு அறுபத்தி ஆறாயிரம் பேர் மகளிர் உரிமைத்தொகை வாங்கக்கூடிய பயனாளிகள் இருக்காங்க. அப்போ அரசனுடைய திட்டங்கள் வீடு வாரியாக போயிருக்கு, ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிருக்கு. அதே போல் விட விடியல் பயணத்தில் மகளிர் பயனடைகிறாங்க, புதுமை பெண்ணில் பயனடைகிறாங்க, மாணவ செல்வங்கள் தமிழ் புதல்வனில் பயனடைகிறாங்க. இப்படி அரசனுடைய திட்டங்களை பெறுகின்ற அந்த பயனாளிகள் அரசின் மீதும் மனு முதலமைச்சர்கள் மீதும் பற்று கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக பொருளை கொடுத்தாலும் கவலை இல்லை, அதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. திறனற்ற திமுக ஆட்சியில வந்து தமிழகம் தலை குனிந்து நிற்கிறது, அதே போல கடன் சுமை அதிகரிச்சிருக்குது, நிதியே இல்லாம தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணங்கள் செஞ்சுட்டு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது எதிர்கட்சி தலைவர் நாலு வருஷம் தூங்கிட்டார். இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது தேர்தலுக்கு, ரெண்டு மாதம் தான் இருக்குது. அதனால் இப்போ எதையாவது ஒன்று சொல்லணும்ல. நிதியே இல்லைன்னா அவினாசி சாலை மேம்பாலம் முடிஞ்சிருக்குமா? பாலத்தை முடிச்சு தானே முதலமைச்சர் திறந்து வச்சாங்க. நிதியே இல்லைன்னா பெரியார் நூலகம் வேலை நடக்குமா? நிதியே இல்லைன்னா செம்மொழி பூங்கா வேலை நடந்து முதலமைச்சர் திறந்து வச்சிருப்பாங்களா? அரசு திட்டங்களுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான நிதிகளை கொடுத்தாதான் டெண்டர் விட முடியும். நிதி இருந்தால் தான் ஒப்பந்தக்காரர் வேலை செய்வாங்க, வேலை முடிச்சா அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். ஆகையால் அரசை பொறுத்தவரை எந்த திட்டமும் நிதி இல்லாமல் தொடங்கப்படுவதில்லை. நிதி இருந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்களை தொடங்குகிறார்கள். தொடங்கக்கூடிய திட்டங்களை நான் பல முறை உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன். கோயம்புத்தூருக்கு அறிவிப்போடு முதலமைச்சர் நிறுத்துவதில்லை.
தங்க நகை பூங்கா வேணும்னு எத்தனை வருஷ கோரிக்கை கோயம்புத்தூர்ல எந்த அரசும் செய்யலை. மனு முதலமைச்சர் இடத்துல கோரிக்கை வச்சாங்க, அந்த பகுதிக்கு நேரில் போய் பார்த்தாங்க, அவருடைய குறைகளை கேட்டறிஞ்சாங்க, அறிவிச்சாங்க. அறிவிப்போடு நிறுத்தாமல் அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை முதலமைச்சரே தொடங்கி வச்சிருக்காங்க. இப்போ எந்த அளவிற்கு வேலை நடக்கிறது என்பதை முதலமைச்சரே கண்காணிக்கிறாங்க. ஆக அரசுடைய திட்டங்கள் என்பது முழுமையாக மக்களுக்கு சென்று கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதிகளை கொடுத்து பணிகள் நிறைவு செய்கிறாங்க. நிதி இல்லைன்னா இரநூறு கோடி ரூபா சிறப்பு நிதி கொடுத்து ரோடு போட முடியுமா? இப்போ நிதி இல்லைன்னா நூற்றி இருபத்தி கோடி ரூபா இப்போ சிறப்பு நிதி கொடுத்து ரோடு போட முடியுமா? அரசை பொறுத்தவரை ஒரு லட்சம் வீடு கலைஞர் கனவு எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த ஒரு லட்சம் வீட்டுக்கு இப்போ உத்தரவு போடுறாங்க. இப்போ அரசு பொறுத்தவரை மக்களுக்கு நிதிகளை கொண்டு மிக சிறப்பாக செய்யலாம். அதே எடப்பாடி பழனிசாமி நம்ம ஒரு ரூபா வரி கட்டினா இருபத்தொன்பது பைசா ஒன்றிய அரசு கொடுக்குது இல்லை, அதை ஒரு வார்த்தை சொல்லல. ஒன்றிய அரசாங்கம் bjp அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதியை சேர்த்தி கொடுக்கணும், நாங்கள் ஒரு ரூபா வரி கட்டினா இருபத்தொன்பது பைசா தான் கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம்ல. அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப மத்தியில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்றுது ஒரு பவுன் தங்கம். இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசலாம்ல. ஏங்க இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்ற ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஏழை வாழைகளை எப்படி ஒரு கிராம் எட்டு நாலு கிராம் தங்கம் வாங்கி பிள்ளைகளை கல்யாணம் பண்ண முடியும்னு கேட்கலாம்ல எடப்பாடி பழனிசாமி. அங்கே பேச வேண்டியதெல்லாம் இங்கே வந்து பேசுறாரு. அங்கே செய்ய முடியாததெல்லாம் அங்கே சொல்ல முடியாம இங்கே வந்து எதையாவது ஒரு அறிக்கையாக கொடுத்துட்டு இருக்காரு. பாவத்தை எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டட்டும், எதையாவது ஒன்று சொல்லி தானே அவர் எலெக்ஷனை ஓட்டணும்.
திமுக திமுக ஆட்சியில தமிழகம் தலை குனிந்து நிற்கிறது. அதே மாதிரி கடன் சுமை அதிகரிச்சிருக்கு.
எல்லா முதலமைச்சரும் நிகழ்ச்சிகளுக்கு டெல்லியில போவாங்க. நம்ம முதலமைச்சர் எப்படி கம்பீரமா நிற்பாருன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. டேபிள் கடையில யார் படுத்திருந்தாலும் நீங்க பார்த்தீங்க. அதனால அவரு போய் அதை சொல்லாமா? தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்டை டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு முதலமைச்சர் அரசை பத்தி குறை சொல்லாமா? அவருக்குன்னு அப்ப காவல்துறை இல்லையா, உளவுத்துறை இல்லையா, செய்திகள் அவருக்கு சொல்லலையா? டிவி பார்த்து தெரிஞ்சேன்னு சொன்னார் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை. அவரு போய் அரசாங்கத்தை பத்தி விமர்சனம் பண்றது வேடிக்கையா இருக்கு, வியப்பா இருக்கு.
நான் நேற்று தெற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வந்து வானதி சீனிவாசன் வந்து இதை இதை ஐ மீன் பத உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அமையணும், பெண்களுக்கு பாதுகாக்கக்கூடிய ஆட்சி இருபத்தி ஆறுல அமையணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதனால
அதை நீங்க எப்படி பாருங்க?
அவங்க மணிப்பூர் போனாங்களா போலியா? மணிப்பூர் போயிருந்தாங்களா போலியான்னு கேட்டேன். நீங்க திருப்பி கேள்வி கேட்டிருக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பானான்னு சொன்னாங்க இல்லையா, நீங்க மணிப்பூர் எதுவும் போனீங்களா சமீபத்துல, எப்போ போனீங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா அது அவங்க பதில் சொல்றதுக்கு தடுமாறி இருப்பாங்க. அப்ப நீங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. நாங்க மட்டும்தான் எவ்வளவு கேள்வி வேணாலும் கேட்கறீங்க, நாங்களும் வந்து சலிக்காம பதில் சொல்றோம். அதனால அரசாங்கத்தை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு. நிறைய மகளிர் அது சம்பந்தமா விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அரசு எந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுங்கிறது மகளிருக்கு தெரியும். மகளிர் எந்த அளவுக்கு அரங்கத்துல பார்த்தீங்க, ஐம்பது சதவீதம் மகளிர் உட்கார்ந்துருந்தாங்க. இயக்க பணிகளை தங்களை அர்ப்பணிச்சு பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகளிரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய மகளிர் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு.
தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்று, பொருளாதார இலக்குல தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்று, எல்லாத்துலேயும் கல்வியில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்று, எல்லாத்துலேயும் தமிழ்நாடு தானே இப்போ நம்பர் ஒன்னா இருக்கு. அவங்க அதை பத்தி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏதோ அரசியலுக்காக சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்க. சில நேரங்கள் வந்து அரசு நிகழ்ச்சியில முதலமைச்சருக்கே கோரிக்கை மனு கொடுக்குறாங்க. கொடுக்க வரும்போது அந்த நிகழ்ச்சியிலே மனு முதலமைச்சர் அறிவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நன்றி சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்க. அதுதான் இன்றைய தமிழ்நாடு அரசில் கூடிய, குறிப்பாக கோவையில் நடக்கக்கூடிய நிகழ்வு.
ஆனா திமுகவை பல வகையில விமர்சிக்கக்கூடிய விஜய் தவெக இன்னைக்கு வந்து கலைஞரை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
நன்றி சார். நான் ஆரம்ப ஆரம்பத்திலே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் சார், not reachable, தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறவங்களை பத்தி நான் கேட்க, நீங்க கேட்க வேண்டியதில்லை, நான் பதில் சொல்ல வேண்டியது.
அரசியல்ல முன்னுதாரணமா எடுத்துக்கிறேன். இருந்தாலும் அவர்
அண்ணா, கடைசி ஒரே ஒரு கொஸ்டின்
உள்ள கள கள
கலைஞரை முன்னுதாரணமா எடுத்துக்கிறேன்னு சொன்னார்ல, ஒரு கருத்தை
அண்ணா, கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின்
கள களத்துல
எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் அண்ணா.
நின்று பணியாற்றுபவர்களை பற்றி பேசுங்கள், நாங்களும் பேசுகிறோம், நீங்களும்
இல்ல இல்ல அதாவது
அண்ணா, இந்த இதை இப்ப நீங்க வந்து இந்த இப்ப பேசுனதை வந்துட்டு இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து திமுக வந்து கோவை மாவட்டத்துல இருக்கிற அத்தனை தொகுதிகளிலும் ஜெயிக்கும்.
பேசுங்கள்.